தற்போதைய அண்மை செய்தி, தூத்துக்குடி அருகே கள் இறக்கும் போராட்டத்தின் போது பனைமரம் ஏறிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானின் அந்த நேரலை காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்போது கள் இறக்கும் போராட்டத்தின் போது பனைமரம் ஏறியிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் பெரிய தாழையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் கள் இறக்கும் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனை மரத்தில் ஏறி கள் இறக்கும் காட்சியை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான விரிவான தகவல்.
ஆஹ் நிச்சயமாக சிக்கந்தர், தமிழகத்தில் வந்து கள் இறக்க அனுமதி வழங்கப்பட வேண்டும் என பல்வேறு விவசாய சங்கங்களும் அதே போல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வலியுறுத்தி கொண்டு வருகிறார். இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலும் இந்த கள் இறக்கி பொதுமக்களுக்காக விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அவரோட கோரிக்கையாக உள்ளது. இதைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழை பகுதியில் நேரடியாக சீமானே நேரடியாக அந்த பனை மீது ஏறி அந்த கள் இறக்கும் போராட்டத்தில் ஈடுபடுவதாக இன்று அறிவித்திருந்தார். அதன்படி அதற்காக தாங்கள் வந்தபோது அங்கிருந்த காவல்துறையிடம் அவருடைய பேச்சுவார்த்தை என்பது நடத்தினார். ஏன்னா கள் இறப்பதற்கு தமிழகம் முழுவதும் தற்போது தடை விதிக்கப்பட்ட நிலையில தற்போது கள் இறக்கக்கூடாது என தெரிவித்தனர். ஆனால் இருந்த போதிலும் அவர் வந்து அந்த மரத்தில் ஏறுவதற்காக அந்த நின்ற போதும் அவருடைய பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. தொடர்ந்து தமிழகத்தில் வந்து கள் இறக்கப்பட்டு அது வந்து பொதுமக்களுக்காக விநியோகம் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் தமிழகத்தில் வந்து அரசு மதுபான கடைகள் மூலமாக பல்வேறு மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக மதுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் மிக அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய கள் என்பது இறக்கப்பட்டு கல்லை விநியோகம் செய்வதற்காக தமிழக அரசு என்பது அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதும் தங்களுடைய கோரிக்கையாக வைத்துள்ளார்கள். தொடர்ந்து தமிழகத்தில் வந்து கள் இறப்பதற்கு அனுமதி வழங்கும் வரை இது போன்ற அந்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்கள்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.